எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஐம்பதுகளில் கட்டப்பட்ட வீட்டில் எப்படி அந்த மாடி படிக்கட்டு, அதாவது மர மாடி படிக்கட்டு இருந்து அந்த கதவை எப்படி வச்சுருக்காங்க, மாடிக்கு போகிற கதவை, ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிற கதவை எப்படி வச்சுருக்காங்க அப்படின்றதுக்கு பார்க்க போகிறோம். வாங்க, இதுதான் அந்த படிக்கட்டு. இப்படி தான் ம இந்த மர படிக்கட்டில் ஏறணும். கைப்பிடியெல்லாம் இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான், அதாவது நம்ம நீள் வாட்டத்தில் இருக்கும் இல்லையா, இது வந்து படுக்க வாட்டத்தில் இந்த கதவு இருக்குது. இதை பாருங்க, இப்படி தான் கதவை திறக்கணும், மூடுறது எல்லாமே படுக்க வாட்டில் இருக்கும். அது ஒரு தளம் மாதிரியே இருக்கும், தரை எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்கும். இது மாதிரி தான் மூடி கதவை திறக்கணும். பாருங்க, திரும்பி ஒரு வாட்டி காட்டுறேன். இதான் அந்த ம மரப்படிக்கட்டு. ஏறி வர, இதில் தான் ஏறி வரணும், இறங்கணும். இந்த கதவை இப்படி தான் மூடுவாங்க, திறப்பாங்க. இது மேலே வந்துட்டதுக்கப்புறம் மூடி திறக்கிறது, கீழே வந்து அப்புறம் காமிச்சேன் கீழேருந்து எப்படி திறக்கிறது அப்படின்றத. கீழ்த்தளத்துலேருந்து மேலே வர்றதுக்கு எப்படி திறக்கிறதுன்னு இப்போ காமிக்கிறேன். இதோ இப்படி தான் கீழேருந்து மேலே போகிறப்போ கதவை இப்படி தான் திறந்து மூடுறது. இதுதான் அந்த க இந்த படுக்கை வாட்டில் இருக்க கதவை, மாடி ப படி கதவை திறந்து மூடுற முறை. பா இதை பார்த்து மகிழுங்கள்.